நம்ம ஊரில் இன்னோவேஷனை நீங்கள் எங்கே தெரியுமா பார்க்கலாம்? பொங்கல் போட்டிகள் நடக்குது இல்லையா, அங்கே தான் நீங்கள் அந்த புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க. அதாவது போன வருஷம் நடத்துனது இந்த வருஷம் ரிப்பீட் பண்ணிடக்கூடாது. அதே நேரத்தில் பார்க்குறவனுக்கும் சரி கலந்துக்கிறவனுக்கும் சரி போர் அடிச்சிடக்கூடாது. எப்படியாச்சும் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி ஃபுல் க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் அந்த பொங்கல் செலிப்ரேஷனில் பார்க்கலாம். நான் அந்த மாதிரி கலெக்டிவ் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பாலால் பால் அடிக்கிறது, பலூனால் பலூன் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது, ஒர்க்கிங் போயிட்டுருக்கு. பட் இந்த என்டையர் இதிலே நான் பார்த்து ரசித்தது, திரும்ப திரும்ப பார்த்தது, நேரில் இல்லை சோசியல் மீடியாவில் இந்த ஒரு வீடியோ தான். இது அப்பா இது சைஸ் என்ன, கொஞ்சம் கூட வந்து சறுக்கலை, கொஞ்சம் கூட வந்து அந்த பிள்ளைக்கு பயம் இல்லை. ஆக்சுவலி இதுக்கு வந்து அந்த குழந்தைக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த ஊரே பார்க்குற நம்ம ஏறுவோம் சும்மா. இதை வந்து நமக்கு பார்க்குறப்ப ஏறி பார்க்குறவனுக்கு தான் இது எவ்வளோ பெரிய ஏழுன்றது தெரியும், அது வரைக்கும் தெரியாது. அந்த பொண்ணு உச்சி வரையும் போயிருக்கு. கயிறு ஏறுறது பிரச்சனை இல்லை சார், மேலே ஏறுறப்ப அந்த கீழே பார்க்குறப்ப ஒரு மாதிரி கிர்ருன்னு ஆகிடும். அது பெருசாக கயிறு ஏறி பழக்கப்பட்டவங்களுக்கு அப்படி இருக்காது. ஆனால் அந்த புள்ளைய கொண்டாந்து நிப்பாட்டி வச்சு ஏற விட்டா கீழே இருக்கிறவங்க எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க, பாப்பா பார்த்து வந்துருமான்ட்டு. அந்த புள்ள அசால்ட்டு பண்ணியிருக்கு, செம்ம ப்ரொஃபஷ்னலு. வேறு இந்த பிள்ளைய ட்ரெயின் பண்ணால் எங்கே கொண்டு போய் நிற்க சார். இது ஏறுறதுக்கு முதல்ல எவ்வளோ பெரிய தெம்பு வேணும் தெரியுமா? முழு அந்த பாடி வெயிட்டையும் அந்த கயிறில் போட்டு மேலே இழுத்து காலை முட்டு கொடுத்து போகணும். கீழேருந்து அதான் நம்ம தண்டால் எடுக்கிறோம் இல்லைங்களா, தண்டால் எடுக்கிறப்போ இது அந்த புல்லப்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா, கம்பியில் பார் கம்பியில், அந்த கம்பியில் பார் கம்பியில் புல்லப்ஸ் எடுக்கிறப்ப நமக்கு எங்கேயாச்சும் டயர்டாக இருக்குது, இல்லை போதும் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு வந்துச்சுன்னா டப்புன்னு விட்டுடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இல்லை அப்படி கிடையாது, கீழே விட முடியாது, மேலே உச்சி வரையும் போயிட்டு வர சார். உண்மையிலே பார்க்கறது புல் அடிச்சிருச்சு சார். மரம் ஈஸியாக ஏறிடலாம், அது நல்ல ஒரு சப்போர்ட்டு, நல்ல ஒரு வாகு ஏறிடலாம். பட் அதுக்கும் வந்து ப்ராக்டிஸ் வேணும். எவன் எவன் நினச்சாலும் மரம் ஏறிட முடியாது. ஆனால் கயிறு ஏறுறதுன்றது உண்மையிலே வந்து அது எப்படி சொல்கிறது தெரியல. ஆனால் அதுவும் இந்த வயசில் இதை எதுக்கு ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க, எதுக்கு? ஆனால் கண்டிப்பாக தெரியுது இதுக்கு தயார் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஒருவேளை இந்த போட்டிக்காகவே இந்த புள்ளையை தயார் பண்ணாங்களா, இல்லை வேறு எதுக்கோ தயார் பண்ணுறப்போ இந்த பிள்ளை இந்த போட்டிக்கு போயிடுச்சான்றது தெரியல. பட் ஏதோ ஒரு எய்மோடு தான் இருந்திருக்காங்க இந்த பிள்ளையை பொறுத்தவங்க.
செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. எதை எதையோ வந்து பொங்கல் விளையாட்டுன்னு சொல்கிறாங்க, பட் இந்த மாதிரி விளையாட்டு வேறு லெவல் மோட்டிவேஷன் சார், பயங்கரம். எவனாலையும் இதை அடிச்சுக்கவே முடியாது நினைக்கிறேன். குழந்தைகளுக்கு காமிங்க இதையெல்லாம் கொண்டு. இப்போ நம்ம நிறைய பேர் வந்து நிறைய விளையாட்டை பூரா இன்டோர் கேம்ஸ் ஆக்கிட்டோம். அவுட்டோர் கேம்ஸுக்கு கொண்டு போங்க பிள்ளைகளை. உண்மையிலே ஆக்டிவாக, பிரெயின் ஆக்டிவாக இருந்தாலும் மட்டும் பத்தாது, ஃபிசிக்கலாகவும் ஆக்டிவாக இருக்கணும். ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்கிறப்ப அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்துன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காகும் சார். ரெண்டும் ஒரே அந்த ஈக்குவேஷனில் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு டேலண்ட்டு நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. தயவுசெய்து உள்ளுக்குள்ளே அடைச்சிடாமல் வெளியில் கூட்டி போயிட்டு இந்த மாதிரி வேலையும் கொஞ்சம் பார்த்து விடுங்க.